என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் ஆறாம் நாள். இன்றைக்குரிய தியானத்திற்கான தலைப்பு விசுவாசத்தினாலே சுத்தம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை. பிற இனத்தவர் மனம் திரும்பிய செய்தியை எடுத்துரைத்தார்கள். இது சகோதரர் சகோதரிகள் அனைவரிடமும் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அப்போஸ்தலர் பதினைந்து மூன்று. திருவிவிலியம். பவுலும் பர்னபாவும் அந்தியோகியாவிலிருந்து புறப்பட்டு சாலமி, பாப்போ, பெர்கே போன்ற பல பட்டணங்களுக்கு சென்று நற்செய்தியை உபதேசித்து மீண்டும் அந்தியோகியாவுக்கே வந்து சேர்ந்தார்கள். இதுவே பவுலடிகளாரின் முதற் நற்செய்தி பயணமாகும். இந்த சமயத்தில் விருத்த சேதனம் குறித்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ஆபிரகாம் ஆண்டவருடைய ஆணையின்படியே விருத்த சேதனத்தை தொடங்கி வைத்தான். அன்று முதல் இன்று வரை இஸ்ரவேலர் அதை ஒரு பெரும் சிறப்பாக கருதி செய்து வருகின்றனர். இப்பொழுது யூத ராஜசிங்கமான கிறிஸ்துவை நற்செய்தி மூலம் ஏற்றுக்கொள்ளும் போது அவர்களுடைய பாரம்பரிய சடங்கான விருத்த சேதனத்தையும் பிற இனத்தவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பரிசேயர் போன்ற சில இஸ்ரவேலரின் வாதம். தேவன் கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலம் கிருபையாய் ரட்சித்திருக்க இஸ்ரவேலரின் சமய கிரியையான விருத்த சேதனத்தை கட்டாயப்படுத்துவது சரியல்ல என்பது பக்குவப்பட்ட ஆன்மீக முதிர்ச்சி பெற்ற ஊழியர்களான பேதுரு, பவுல் போன்றவர்களின் வாதம். இப்படி ஆன்மீக கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது உண்டு என்றாலும் அதை மூப்பர்கள் என்றும் சபை தலைவர்கள் கூடி பேசி சமரசம் காணுவது நல்லது, சரியானது என்பதை அன்றைய வரலாறு மெய்ப்பிக்கிறது. எருசலேமில் தலைவர்கள் கூடி விவாதித்த பின் சமய கிரியைகள் அல்ல, தேவனுடைய கிருபையே நம்மை ரட்சிக்கிறது, அதற்கு மனம் திரும்பி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் போதும் என்பது உறுதியானது. இன்றும் கொள்கை வேறுபாடுகளை சொல்லி பிரிந்து நிற்கும் கிறிஸ்தவர்கள் திருமறையின் சத்தியங்களுக்கு கட்டுப்பட்டு ஒருவரை ஒருவர் குறை சொல்லாமல் இணைந்தால் நலமாயிருக்கும். அன்று பேதுருவே விருத்த சேதனம், பலி போன்ற சமய கிரியைகளை நுகத்தடி என்றும் அது சுமக்க கூடாதது என்றும் கூறுகின்றார். வசனம் பத்து. அதே சமயம் பிற இனத்தவர் மனம் திரும்பிய செய்தி எல்லோருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கிற்றாம். வசனம் மூன்று.
கிறிஸ்துவும் மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்றாரே. விருத்த சேதனம், ஞானஸ்நானம் போன்ற சமய கிரியைகளை விட மனம் திரும்புதலே முக்கியமானது, சிறப்பானது, தேவையானது. விருத்த சேதனம், ஞானஸ்நானம் போன்ற சமய கிரியைகளை விட மனம் திரும்புதலே முக்கியமானது, சிறப்பானது, தேவையானது. ஜெபம். தேவனே, நீர் என் இருதயத்தையே மனதையே பார்க்கிறீர். அதை நான் சுத்தப்படுத்த உம்முடைய உதவி தேவை அப்பா. ஆமேன்.